பிப்ரவரி பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு மூன்று. இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகின்றார், அவர்களுடைய காயங்களை கட்டுகின்றார். Today Bible verse Psalms one forty seven three. He heals the brokenhearted and binds up their wounds. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகின்றீர், அவர்களுடைய காயங்களை கட்டுகின்றார். ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு கூட ஆவியானவரே நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்த போகின்றீரே, எங்களை பாதுகாக்க போகின்றீரே, எங்களுடைய இருதயங்களில நீர் தங்க போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, எப்பொழுது இறங்கும் இறங்கும் ராஜா ஆவியானவரே. இன்றைய காலகட்டத்தில் கூட அநேக பேர் அநேகரால காயங்கள், இருதயங்களை காயங்களோடு கூட ஆவியான நொறுங்குண்டு கூட காணப்படலாம். துக்கத்தோடு வேதனையோடு இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி செஞ்சிட்டாங்களே, நான் நம்பினேனே, இவங்கள தான் நான் நம்பினேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட அநேக ஜனங்கள் அநேக இருதயத்துல வேதனையில துக்கத்துல இருக்கலாம். இன்றைக்கு அவர்களுக்கெல்லாம் நீர் விடுதலை கொடுக்க போகின்றீரே. ஆவியானவர் அவர்கள் இருதயங்களில நீர் வாசம் செய்ய போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது இறங்கும் ராஜா ஆவியானவரே, வாலிப பிள்ளைகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற அன்பு வாலிப பிள்ளைகளை உங்க இருதயத்தை ஆண்டவருக்கு இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. உங்க இருதயத்துல யார் யாரோ தங்கறதுக்கு இடம் கொடுக்குறீங்களே, இன்றைக்கு நீங்க ஆண்டவருக்கு உங்க இருதயத்துல கொஞ்சம் இடம் கொடுங்க. ஆவியானவரே இப்பொழுது நிரப்புங்க அப்பா. அன்பு வாலிபம் பிள்ளைகளே, நீங்கள் கூட யார் யாரையோ நம்பி ஏமாந்துருக்கலாம். இவ்வளோ செஞ்சினேன், இவ்வளோ பண்ணனே, அந்த பையனுக்கு நான் இவ்வளோ பண்ணினேன், அந்த பொண்ணுக்கு நான் இவ்வளோ பண்ணினேன், எல்லாத்தையும் கொடுத்தனே, என்கிட்ட இருந்த எல்லாத்தையும் கொடுத்துட்டேனே, எல்லாமே இழந்துட்டேனே அப்படின்னு சொல்லி கூட நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம். அன்பு மகனே மகளே, இன்றைக்கு ஆண்டவருக்கு உங்க இருதயத்தை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் வந்தா, உங்க இருதயத்துல ஆண்டவர் வந்தா உங்க வாழ்க்கையே மாறும், உங்க வழிகள் மாறும். ஆவியானவரே இப்பொழுது நிரப்புங்க அந்த அன்பு வாலிப பிள்ளைகளை நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. அவர்கள் மேல உங்க வெளிச்சத்தை நிரப்புங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். இன்றைக்கு ஒப்பு கொடுங்க, உங்க இருதயத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. அன்பு வாலிப பிள்ளைங்களே, ஆவியானவரை நிரப்புங்க, நிரப்ப அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க என் தகப்பனே. பெற்றோர்கள் கூட என் பிள்ளை இப்படி பேசிட்டானே, என் பிள்ளைகளுக்கு நான் எவ்வளோ பண்ணனே, எவ்வளோ செஞ்சினேன், கேட்டதெல்லாம் ஒன்று விடாமல் வாங்கி கொடுத்தனே, ஆனாலும் கூட அந்த பிள்ளைகள் நம்ம இருதயத்தை இப்படி காயப்படுத்துகிறாங்களேன்னு சொல்லிட்டு கூட அநேக பெற்றோர்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு உங்கள் இருதயத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க.
ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்க இருதயத்துல இருக்கிற எல்லா காயங்களும் கட்டி உங்களை குணமாக்குவாரு. இயேசுவின் நாமத்துல விசுவாசத்தோடு ஜெபிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே ஒவ்வொரு பெற்றோர்களையும் ஆசீர்வதிங்க. அப்படியே கூட கணவன் மனைவியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள், பிரச்சனைகள், ஆவியானவர் அவர்கள் இருதயம் நொறுங்கும்படியான இந்த சத்ரு அவர்களுக்குள்ள வார்த்தைகளை நிரப்பிக் கொண்டு இருக்கின்றான். என் மனைவி இப்படி பேசிட்டாளே, என் கணவன் இப்படி பேசிட்டாரேன்னு சொல்லிட்டு கூட அநேக காயங்களோடு கூட இன்றைக்கு கணவன் மனைவி இருக்கலாம். இன்றைக்கு உங்கள் இருதயத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. உங்கள் இருதயத்தை ஆண்டவர் இன்றைக்கு கட்டுவார். எல்லா காயங்களும் கட்டி உங்கள் மேலே உங்கள் மேலே ஆசீர்வதிப்பார். உங்கள் வழிகளில் ஆண்டவருக்கு, உங்கள் இருதயங்களில் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. உங்கள் வழிகளை மாற்றுவார். இயேசுவின் நாமத்துல துதிங்க, ஜெபிங்க, துதிங்க, ஜெபிங்க. இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுங்க. உங்க இருதயத்தை கொடுங்க ஆண்டவருக்கு, இருதயத்தை கொடுங்க. ஆவியானவரை நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. அப்படியே கூட என் நண்பனை நம்பி கூட அநேக ஜனங்கள் என் நண்பனை நம்பி ஏமாந்துட்டேனே, அவர் மேல ரொம்ப நம்பிக்கை வைத்தேனேன்னு சொல்லி கூட அநேக பேர் நண்பர்களை நம்பி கூட ஏமாந்துருக்கலாம். இன்னும் யார் யாரையோ நம்பி கூட ஏமாந்துருக்கலாம். தெரியாதவர்களை தெரியாதவர்களை நம்பி நீங்க பணம் கொடுத்துருக்கலாம். அதன் மூலமா உங்களுக்கு அநேக காயங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இன்றைக்கு கூட அந்த காயங்கள் எல்லாம் உங்கள் நொறுங்கி போன அந்த இருதயத்தை எல்லாம் கூட ஆண்டவர் குணமாக்க போகின்றார். காயங்களை கட்ட போகின்றார். விசுவாசத்தோடு ஜெபிங்க, ஜெபிங்க. முதலாவது உங்களை இருதயத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. உங்க இருதயத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தீங்கன்னா உங்க வழிகளை மாற்றுவார், உங்களுக்கு ஞானத்தை ஊற்றுவார். இயேசுவின் நாமத்துல துதிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க. ஆவியானவர் எப்பொழுது இறங்கும், இறங்கும் ராஜா, இறங்கும் ராஜா. எங்களுடைய இருதயங்களை உம் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. நீர் வந்து வாசம் செய்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. இப்பொழுது இறங்கும், இறங்கும் ராஜா. எங்கள் இருதயங்களுக்குள்ள அந்த சத்துரு நுழையாதபடிக்கு, அவன் வந்து எங்களை ஆளுகை செய்யாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெப துதிக்கிறோம் என் தகப்பனை. எப்பொழுது இறங்கும், இறங்கும் ராஜா. ஆவியானவரை நிரப்புங்க, ஞானத்துல நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா, நிரப்புங்க இயேசுப்பா. எங்கள் மேல ஒரு வெளிச்சத்தை நீர் பிறப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. நன்றி, நன்றி, நன்றி ராஜா. எங்களை நிரப்பி நீரே, எங்கள் இருதயத்துக்குள்ள நீர் வந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.